Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், கலைஞரை தாக்கி எம்.ஜி.ஆர் பாடிய பாடல்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்.ஜி.ஆர் 1972இல் திமுகவை விட்டு விலகினார். அதாவது தன்னுடைய படங்களில் கலைஞரை தாக்கி நிறைய பாடல்களை பாடியிருக்கிறார் படங்களில். முதல் படம் ரிக்ஷாக்காரன். இந்த படத்தில் இடம்பெற்ற அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு என்ற பாடலில் கலைஞரை மிகவும் தாக்கியிருப்பார். இந்த படம் 1971இல் வந்தாலும் அப்போதே எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் பிடிக்காமலே இருந்தது. அதன் பின்தான் விலக நேர்ந்தது. இதற்கு மதுரை முத்து ஒரு காரணமாக இருந்தார். ஏனென்றால் அப்பொழுது மதுரை முத்து மதுரையில் மேயராக இருந்தார். இந்த பாடலில் எம்.ஜி.ஆர் தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பதோ, நானூறு கை பார்க்கிறேன் நேரம் வரும் கேட்கிறேன், பூனையல்ல புலிதான் என போக போக காட்டுகிறேன் என அந்த நேரத்தில் மறைமுகமாக கலைஞரை சாடினார். அடுத்து நேற்று இன்று நாளை என்ற படத்தில் தம்பி நான் பிறந்தேன் காஞ்சியிலே நேற்று என்ற பாடலில் மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தன் மக்கள் நலம் ஒன்றேதான் மனதில் கொள்ளுவார் என்று கலைஞரை மறைமுகமாக சாடியிருப்பார். மேலும் இந்த பாடல் முழுவதும் கலைஞரை தாக்கியே பாடியிருப்பார். மேலும் தங்கள் வாழ்வதற்கு ஊர்பணத்தில் வீடு கட்டினார் என்ற வரியும் இந்த பாடலில் இருக்கும். இது நேரடியாகவே கலைஞரை தாக்கியது. அடுத்து நினைத்ததை முடிப்பவன் படத்தில் இடம்பெற்ற கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது, அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது என்றும், மேலும் போடும் பொய்த்திரையை கிழித்து வரும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம் என்று கலைஞரை தாக்கியிருப்பார். பொய்மை எப்போதும் ஓங்குவதில்லை, உண்மை எப்போதும் தூங்குவதில்லை என்றும் இந்த பாடலில் வரிகள் வரும். அடுத்து நன்றி மறவாத நல்ல மனம் போதும் என்றும் அதுவே என் மூலதனமாகும் என்றும் இந்த பாடலில் பாடியிருப்பார். அடுத்து மீனவ நண்பன் படத்தில் இடம்பெற்ற நேருக்கு நேராய் வரட்டும் நெஞ்சில் துணிவிருந்தால், என் கேள்விக்கு பதிலை தரட்டும் நேர்மை திறன் இருந்தால் என்ற பாடல் காட்சியில் கலைஞரை தாக்கி பாடியிருப்பார். மேலும் இந்த படத்தில் இடம்பெற்ற பட்டத்து ராஜாவும் பட்டாள சிப்பாயும் என்ற பாடல் காட்சியிலும் கலைஞரை தாக்கியிருப்பார். அடுத்து நல்ல நேரம் படத்தில் இடம்பெற்ற ஓடி ஓடி உழைக்கணும் என்ற பாடலில் வலிமை உள்ளவர் வச்சது எல்லாம் சட்டம் ஆகாது தம்பி, சிலர் வாழ நினைப்பவர் சொல்லுவதெல்லாம் சட்டம் ஆகணும் தம்பி என்று பாடுவார். மேலும் நீதிக்கு தலைவணங்கு படத்தில் இடம்பெற்ற நான் பார்த்தா பைத்தியக்காரன் என்ற படத்திலும் காலம் நெருங்குது கதை முடிய, இந்த காட்டு நரி கூட்டத்திற்கு விதி முடிய என்று கலைஞரை தாக்கி பாடியிருப்பார். அடுத்து உரிமை குரல் படத்தில் இடம்பெற்ற ஒரு தாய் வயிற்றில் வந்த உடன்பிறப்பில் என்ற பாடலில் நல்ல மனிதருக்கும் நன்றி மறந்தவர்க்கும் முன்பு உறவிருந்தால் பின்பு பிரிவு வரும் என்று பாடியிருப்பார். நல்லவர் வெல்வது நிச்சயம் என்றும் இந்த படத்தில் பாடியிருப்பார். இப்படி இந்த பாடல்களில் முழுவதும் எம்.ஜி.ஆர் கலைஞரை தாக்கியே பாடியிருப்பார். சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.